ஒரு இளைஞன் தினமும் ஆலயத்திற்கு செல்கிறான். தினமும் திருப்பலியில் கலந்து கொள்கிறான். ஞாயிறு வழிபாடுகளில் கலந்து ஜெபம் செய்கிறான். ஆனால் அவன் வேண்டும் ஜெபம் கேட்கப்படவில்லை. உடனே சோர்ந்து போய் அவனது தாத்தாவிடம் சென்று கேட்கிறான். தாத்தா, இந்த ஆண்டவர் என்னுடைய வேண்டுதலை கேட்கவில்லை. நான் இனி ஆலயம் செல்லப் போவதில்லை, ஜெபமும் செய்யப்போவதில்லை என்றான். உடனே அவனது தாத்தா ஒரு அழுக்கான மூங்கில் கூடையை எடுத்து அவன் கையில் கொடுத்து, இந்த கூடையை எடுத்து கொண்டு போய் ஆற்றிலிருந்து தண்ணீர் நிரப்பி வா என்றார். அதற்கு இளைஞன், இந்த மூங்கில் கூடையில் எப்படி தாத்தா தண்ணீரை நிரப்ப முடியும் என்றான். ஆனால் அவனது தாத்தா விட்டபாடில்லை. நான் சொன்னதை செய் என்றார். இளைஞனும் மூங்கில் கூடையை எடுத்து கொண்டு சென்று தண்ணீரை நிரப்பிக்கொண்டு வருகிறான். சிறிது நேரத்தில் தண்ணீர் முழுவதும் கீழே சிந்தி விடுகிறது. இதேபோல் 5 முறைக்கு மேல் தண்ணீர் நிரப்புகிறான். இருந்தாலும் தண்ணீர் கீழே சிந்தி விடுகிறது. சோர்ந்து போய் தரையில் அமர்கிறான். தாத்தா சுத்தமாக மாறியிருந்த அந்த மூங்கில் கூடையை எடுத்து இளைஞனிடம் காண்பித்து, இக்கூடையை பார், அழுக்கான கூடையாக இருந்தது, இப்போது உன்னால் சுத்தமாக மாறியிருக்கிறது என்றார். ஆம், நாமும் பல முறை ஜெபித்திருப்போம், பல திருத்தலங்களுக்கு சென்றிருப்போம். நாம் எதிர்பார்க்கும் ஒரு கருத்து கேட்கப்படாமல் இருக்கும். ஆனால் தினமும் ஜெபிக்கும் ஜெபத்தின் மூலம் நாம் தூய்மை அடைந்திருக்கின்றோம். நம் மனது தூய்மை அடைகிறது. அதன் மூலம் நாமும் பக்குவம் அடைகிறோம். இயேசுவும் தம் சீடர்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தருகிறார். லூக்கா 11:3 மற்றும் 4 இறைவசனங்களில், எங்கள் அன்றாட உணவை நாள்தோறும் எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோர் அனைவரையும் நாங்கள் மன்னிப்பதால் எங்கள் பாவங்களை மன்னியும் என்கிறார். எப்படி நான் மன்னிப்பேன்? அவங்க எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, நான் போய் அவங்கள மன்னிக்கிறதா என்று தோன்றும். அவர்களுக்காக ஜெபம் செய்வோம். நமக்கு எதிராக இருந்தவர்களை கண்முன் கொண்டு வந்து அவர்களுக்காக ஜெபிப்போம். நம் வாழ்வு மாறும். அதன் வழியாக நாமும் பக்குவம் அடைவோம்.